இந்த வீடியோவில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொண்டு சத்தியத்தின்படி வாழும்போது, சத்திய ஆவி உங்களை நடத்தும் போது உங்களை எல்லா வகையிலும் உன்னத ஆசீர்வாதங்களையும் அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆகையால் தயவு கூர்ந்து போதக ஆவியினாலும் மத ஆவியினாலும் நீங்கள் நடத்தப்படாதபடிக்கு சத்திய ஆவியினால் நீங்கள் நடத்தப்பட்டு அவருடைய எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது வாவோம், வாங்க வீடியோவுக்குள் போகலாம். அதாவது இப்போ உள்ள எல்லா செஷன்லையும் நம்ம வந்து என்ன பார்த்து கொண்டிருக்கோம்னா, John Jebaraj ஒரு கள்ள போதகன், அவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி என்று நாம் வந்து பார்த்து கொண்டு வந்தோம். நான் ஒன்றை மட்டும் இந்த வீடியோவில் பதிவிட விரும்புகிறேன். அதாவது நாங்கள் வந்து John Jebaraj இப்போ பாலியல் குற்றம் பண்ணிவிட்டார், அதனால் ஒரு குற்றவாளின்னு நாங்கள் கூறவில்லை. அவர் ஆதியிலிருந்தே அவருடைய போதகம், அவர் கிறிஸ்துவனுடையவர் கிடையாது என்று தான் நாங்கள் வந்து கூறிக்கொண்டு பாலியல் குற்றத்தில் அவர் சிக்கினார், விடுதலையானார், உள்ளே போனார், இதை பற்றி நாங்கள் வந்து பேசலை. சரி, இப்போ நம்ம வீடியோவுக்குள் கடந்து செல்வோம். இப்போ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
Pray for John Jebaraj, pray for John Jebaraj சொல்றவன் எல்லாரையும் நம்பாதீங்க. We must pray for John Jebaraj. எதற்கு? கள்ள உபதேசத்தை விட்டு மனம் திரும்பணும்னு pray for John Jebaraj.
இந்த வீடியோவில் வர்ற இவரையும் நீங்கள் நம்பாதீங்க. அதை குறித்து தான் விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்பொழுது இந்த இந்த தமிழகத்திலும் சரி உலகத்திலும் சரி, John Jebaraj ஒருத்தர் தான் கள்ள போதகர், அவர் தான் விசுவாசிகளை வஞ்சித்து அவர் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறார்ங்கிறது கிடையாது. இந்த ஜான் ஜெபராஜைக்கு அகென்ஸ்டாக பேசின ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கணும் என்று பேசுகின்ற
பிரிஸ்லி.
இவரும் எக்ஸாக்டாக John Jebaraj எப்படி விசுவாசிகளை தவறாக வழிநடத்தி வஞ்சித்து கொண்டிருக்கிறாரோ அதே காரியத்தை தான் இவரும் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் என்ன கூறுகிறார் என்றால், ஜான் ஜெபராஜுக்காக எதுக்காக ப்ரேயர் பண்ணணும், அவர் மனம் திரும்பணும்காக ப்ரேயர் பண்ணணும், அவர் இது பண்ண வேண்டும் என்று ப்ரேயர் பண்ணணும், அவர் தலைமுடியை இப்படி வைத்திருக்கிறார் அதற்காக இது பண்ணணும்னு இவர் வந்து அவருக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்.
கேட்டா கிங்டம் கம்யூனிட்டி, கிங்ஸ் ஜெனரேஷன், ராஜ பரம்பரை, பிச்சைக்கார பரதேசி மாதிரியா தலைய சீவின்னு வருவான். சொல்லுங்களேன், இங்கிலாந்து இளவரசர் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? ராஜ பரம்பரையில வர்றவன் என்ன உட உடுத்திருப்பான் தெரியுமா? பர்ஃபெக்டா ராயலா இருப்பான். ஆனா கிங்ஸ் ஜெனரேஷன் சொல்லி திரியிற பரதேசிங்க கர்த்தருடைய வேதத்தை புரட்டுகிற பவுல் சொன்ன ஓநாய்களும் நாய்களும் என்ன பண்ணுதுன்னா, மயிருக்கு என்ன அடிச்சிருக்காங்க? சுத்த தமிழ்ல சொல்றேன். ஆனா கீபோர்ட பியானோ பிடிச்சின்னு எபினேசரேன்னு கண்ணீர் விட்டோடனே நமக்கு
அப்படி கூறிக்கொண்டிருக்கிற இந்த நபர் முதலாவது கிறிஸ்துவனுடையவரா என்பதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ஏனென்றால் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. இப்பொழுது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
கர்த்தர் சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்ம சபையில தெளிப்பு ஞானஸ்நானம் ஆண்டவர் கொடுக்க சொன்னாரா? அம்மா ஐயா, நான் உங்களுக்கு விரோதியா பேச வரல. இன்னைக்கு நம்ம சபைகளை இந்த உலகத்தார் ஏளனப்படுத்தி இன்னைக்கு நம்ம சபைக்குள்ள உறுப்பினர்களையும் மெம்பர்ஸையும் சீஷர்கள் ஆக்க முடியாம நம்ம இழந்து கொண்டிருக்கிற காரணம் ஞானஸ்நானம்ன்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சிஎஸ்ஐ சபையிலிருந்து இன்னைக்கு ஆத்துமாக்கள் திருடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நீங்களும் நானும் மறுக்க முடியாது. இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க எத்தனை பேர் ஆவிக்குரிய ஆகாரம் வேணும், நான் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும்னு திருட்டளவாய் போய் பெந்தகோஸ்தே சபையில நின்று கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர்? சிந்திச்சு பார்த்தோமா? கர்த்தர் சொன்னாரா தண்ணீரை தெளிச்சு ஞானஸ்நானம் கொடுன்னு சொன்னாரா? Church of South India will surely fail.
ம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நபர் வந்து சிஎஸ்ஐ ஆலயத்திலிருந்து இவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். இவருடைய பிரசங்கம் எல்லாமே வந்து நீங்கள் அதிகமாக பாருங்கள், சிஎஸ்ஐ ஆலயத்தில் அந்த கட்டட ஆலயத்தில் தான் இவர் வந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். ம் பிரசங்கம் பண்ணி கொண்டு கட்டட ஆலயத்திலிருந்து கட்டட ஆலயத்துக்கு ஆதரவாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்புறம் இவர் எப்படி கிறிஸ்துவனுடையவராக இருக்க முடியும்? இவருக்கு இவரே John Jebaraj குறித்து பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? John Jebaraj வந்து ஒரு கள்ள போதகன்னு சொல்றதுக்கு இவருக்கு வந்து ஒரு சொட்டு தகுதி கூட கிடையாது. ஏனென்றால் John Jebaraj எப்படி ஏமாத்துறானோ இவர் வேற வழியை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இந்த சிஎஸ்ஐ ஆலயத்தில் இந்த வெள்ளை அங்கி போட்டவர்கள் அவர்கள் John Jebaraj அப்படி பண்ணிவிட்டார் இப்படி பண்ணிவிட்டார் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்னு இவங்க எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்? இவங்களுடைய வியாபாரத்தை John Jebaraj கெடுத்து கொண்டிருக்கிறான். அதனால் இவர்களுக்கு John Jebaraj மேல ஒரு ஆதங்கம், அதனால் John Jebaraj கள்ள போதகன் என்று கூறுகிறார். ஆனால் அதை கூறுகின்ற இவர்களும் John Jebaraj எப்படி எக்ஸாக்டான கள்ள போதகனோ அவர் அதே போலதான் இவர்களும் இந்த சிஎஸ்ஐ கட்டட ஆலயங்களும். அது அதை குறித்து நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ம் ஆகையால் John Jebaraj நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஜான் ஜெபராஜை போன்றவர்கள் எங்கே இருந்து எழும்பி வந்தார்கள் என்பதை நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து நான் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஏதோ ஒரு ஒன்று உற்பத்தி பண்ணி கொண்டிருக்கிறேன், ஒரு விவசாய பயிரை உற்பத்தி பண்ணுறேன்னா அது என்னுடைய தோட்டத்திலிருந்து அது உற்பத்தியாகி வெளியே போகின்றது. அதே போல் இந்த John Jebaraj போன்றவர்கள் எங்கிருந்து உற்பத்தி ஆக்கப்பட்டார்கள் என்பதை நம்ம விரிவாக சிந்திக்க வேண்டும், சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும், கிறிஸ்தவம் எப்பொழுது முதலாவது உள்ளே வந்ததென்றால் ரோமன் கத்தோலிக்கக்காரர்கள் முதல் முதலாக கொண்டு வந்தார்கள். அதுக்கு முன்பு தோமா உள்ளே வந்தார், அதுக்கப்புறம் ரோமன் கத்தோலிக்கம் ஆதிக்கம் செலுத்தினது. அப்புறம் இந்த ரோமன் கத்தோலிக்கத்திலிருந்து பிரிந்து வந்தது தான் இந்த சிஎஸ்ஐ, இந்த லொட்டு லொட்டஸ்க்கு எல்லா கட்டட ஆலயங்களும். ம் அப்படின்னா அப்படின்னா John Jebaraj போன்றவர்கள் எங்கிருந்து எழுந்து எழுந்து எழும்பியிருப்பார்கள்? இந்த கட்டட ஆலயத்திலிருந்து தான் அவர்கள் எழும்பியிருக்கிறார்கள். ஆகையால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், ஜான் ஜெபராஜை உருவாக்கி விட்டதே இந்த கட்டட ஆலயத்தில் உள்ளவர்கள் தான். இப்பொழுது உருவாக்கி விட்டுட்டு அவனுக்கே எதிராக இவர்கள் வந்து குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது ஏன் என்பதையும் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்ப்போம். ஏனென்றால் நீங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ இந்த வீடியோ இந்த மறுபடியும் நான் போடுறேன், நீங்கள் கேட்டு வாங்க.
நாங்க எதுக்கு தெளிப்பு ஞானஸ்நானம் எடுக்கணும்? எங்களுக்கு ஒரு தொட்டியை கட்டுங்க, இல்ல கடல்ல போய் எங்களை முக்கி எடுங்கன்னு வைராக்கியமா நில்லு. டீக்கன்மார்கள் எழும்புங்க, பிசி மெம்பர், டிசி மெம்பர், எனக்கு அருமையான தேவ ஊழியர்கள் நீங்க எழும்புங்க. ஏன்னா உங்களை என்னையும் வசனம் தான் ஐயா நியாயம் தீர்க்கும். ஒரு மனுஷன் ஜலத்தினாலையும் ஆவியினாலையும் பிறவா விட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டான்.
இப்போ இந்த வீடியோவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் சகோதரர் வந்து என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் வந்து தண்ணி தெளிச்சு தான் ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் சிஎஸ்ஐ காரர்களே நீங்கள் வேதம் என்ன கூறுகிறது? முழுக்க ஞானஸ்தானத்தை தான் வேதம் கூறுகிறது. தண்ணீர் ஒருத்தனை முக்கி எடுக்க வேண்டும். முக்கி எடுத்தால் தான் அவன் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வான். முக்கி எடுக்க வேண்டும். நீங்கள் தவறாக பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். அதனால தான் உங்களுடைய சிஎஸ்ஐ விசுவாசிகள் பெந்தேகோஸ்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், ஏஜி சபையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று இவர் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார். அப்படின்னா இவர் ஒரு வியாபார யுக்தியை சிஎஸ்ஐ காரங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவனுங்களே ஒரு பெரிய வியாபாரிகள். ம் நீங்க இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறவங்களும் அங்கே போயிடுவாங்க. அதனால நீங்க உங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சிஎஸ்ஐ காரர்களை மாற்றிக்கொள்ளுங்க. நீங்க மாற்றி கொண்டீங்கன்னா தான் அங்கே போகிற விசுவாசிகளை உங்கள் பக்கம் இழுத்துக்கொள்ளலாம். நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம், உங்கள் மூலமாக நானும் சம்பாதிப்பேன். இப்படி போய்கிட்டே இருந்தாங்கன்னா நீங்களும் சம்பாதிக்க முடியாது, நானும் சம்பாதிக்க முடியாதுன்னு இவர் ஏமாத்து பண்ணி கொண்டிருக்கிறார். ம் இதே போல தான் கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கும்போது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ ஆலயங்களில் வந்து வெறும் பாமாலை பாட்டுகளும் கீர்த்தனை பாட்டுகளும் தான் பாடிக்கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் தான் உடனே அந்த ஏஜி வந்தது, இந்த ஃபோர்ட் ஆஃப் பிரைஸ் இங்கே திருநெல்வேலியிலலாம் அப்படி வந்துச்சு. ஒரே துதி ஆராதனையில் குதிச்சு கொண்டு அப்படியே டங்கு டங்குன்னு ட்ரம்ஸை போட்டுக்கொண்டு அப்படி பீட்டை போட்டுக்கொண்டு ஆலேலூயான்னு பாடி படிச்சுட்டே இருந்தாங்களா. ஒன்று அதை பார்த்து நிறைய கூட்டங்கள், எனக்கு என் கூட இருந்தவரே ஒருத்தர் சொன்னார், அங்கே தான் ஆவி இருக்கிறது, நான் அதனால் இப்போ சிஎஸ்ஐ விட்டுட்டு அங்கே போயிட்டேன் அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து கூறி கொண்டிருந்தார். உடனே என்ன பண்ணாங்க சிஎஸ்ஐக்காரங்க, ஐயோ நம்ம இப்போ இப்படியே பாடிட்டே இருந்தோன்னா இங்கேருந்து போகிற கஸ்டமர்ஸ் நம்மளை விட்டு வெளியே போயிடுவாங்க, ஆனால் நம்மளும் துதி ஆராதனை கொண்டு வருவோம் என்று அவர்களும் துதி ஆராதனை கொண்டு வந்தார்கள். அப்படின்னா இது எல்லாமே விசுவாசிகளை தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க, இது எல்லாமே ஒரு வியாபார யுக்தி. அங்கே அவன் போயிட்டானா அங்கே இவனை இழுக்கலாம், இங்கே இப்படி ஞானஸ்தானமா இப்போ நீங்களும் தலையில முக்கி ஞானஸ்தானத்தை கொடுங்க அப்படின்னு இவங்க பண்ணிட்டாங்கன்னா இது எல்லாமே யாரை யாரை பலிகாடாவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை விசுவாசிகளை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. உங்களை விசுவாசிகளாகிய உங்களை இவர்கள் பலிகாடாவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சுய இச்சைகளையும் அவர்களுடைய சுய ஆசையையும் அவர்களுடைய பணத்தை ஆசையையும் அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக உங்களை பலிகாடாவாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர் உடனே John Jebaraj மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லிக்கிறார். இவர் முதல்ல மனம் திரும்பியிருக்கிறாரா அப்படின்னா, நீங்க மனம் திரும்ப வேண்டும் என்றால் என்னவென்றால் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழு எடுத்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே நான் இதை கூட டாபிக்லாம் பேசியிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோ செஷனில் போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழுல, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள். அப்படின்னா அந்த ரெண்டு கொரிந்தியர் ஆறுல இருந்து நீங்க வாசித்து பார்க்கும்போது வந்து கட்டட ஆலயத்தை வந்து அவர் நிராகரிச்சிட்டார். நீங்களே அந்த ஆலயம் வந்து நீங்க இந்த ஆலயத்துக்கு போற காரியங்கள் எல்லாமே கடவுள் வந்து நிரா நிராகரிச்சிட்டார். நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போறீங்க, அங்க என்ன நோக்கி வாங்கல் என்ன நோக்கி வாங்கன்னு ஒவ்வொரு திருவிழாக்கும் கோயில் திருவிழாக்கும் நீங்க போறது இது எல்லாத்தையும் கடவுள் வந்து நிராகரிச்சிட்டார். அதெல்லாம் அசுத்தமானது, அந்த அசுத்தமானது தொடாதிருங்கள் என்றது இந்த ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழு நமக்கு வந்து கூறுகிறது.
ம் அப்படி என்றால் நீங்கள் தான் ஆலயம். நீங்கள் கடவுளை தேடி நான் அந்த திருவிழாவுக்கு போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், அங்கே போனால் தான் நான் கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னு இவர்கள் எல்லாரும் ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணி விட்டார்கள். ஆனால் கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் வீட்டிலிருந்தே அவரை ஆராதிக்கலாம், வீட்டிலிருந்தே அவர் உங்களோட பேச வருகிறார். நீங்கள் வேலை செய்ய இடத்திலிருந்தும் அவர் உங்களோட பேச இருக்கிறார். ஆனால் இவர்கள் அங்கே போனால் தான் ஒரு பிம்பத்தை ஏமாற்றி விசுவாசிகளை வஞ்சிக்கிறார்கள். இப்பொழுது இந்த வீடியோவை நான் எடுக்கணும்னு நேற்று நான் முடிவெட்டிருந்தேன். அது நேற்று ஒரு நியூஸும் வந்தது. அந்த நியூஸை குறித்து நான் இப்பொழுது உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன். அதாவது சாத்தான்குளத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் லேட்டஸ்ட் நியூஸ், சாத்தான்குளத்தில் ஒரு கிறிஸ்தவர்கள் கோயில் திருவிழாவுக்காக தான் சாத்தான்குளத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு கோயிலுக்கு வந்துவிட்டு அவர்கள் திரும்பும்போது கிணத்துல விழுந்து ஐந்து பேர் மரித்து விட்டார்கள். நேற்று நடந்த சம்பவம் அது. அவனை அவனை எதை எந்த ரீசனுக்காக வந்தார்கள்? கோயில் திருவிழாக்குன்னு. அவங்க என்ன எல்லாருக்கும் என்ன பிம்பத்தை உண்டு பண்ணிட்டாங்கன்னா, இப்படி கோயில் திருவிழாக்கு போயிட்டேன்னா, இப்படி அங்கே வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிட்டேன்னா, இப்போ இங்கே திருச்செந்தூர் ஹிந்துஸ் வந்து திருச்செந்தூர் கோயில் போகிறாங்க, இவங்க வேளாங்கண்ணி கோயில் போகிறாங்க, இங்கே ஒருத்தங்க நாலு மாவடிக்கு போகிறாங்க. இங்கே போனால் தான் கடவுள் இருக்கிறார், அங்கே போய் தான் நான் கடவுளை பார்க்க போகிறேன்னு இப்போ பிம்பத்தை இப்படி உண்டு பண்ணி இப்படி கடவுள் பின்னாலாக போகிறது நிமித்தம் பாருங்கள், நேற்று ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. கோயில் திருவிழாவுக்கு அவங்க வந்துட்டு அஞ்சு பேர் வந்து மரிச்சு போய்விட்டார்கள். அப்படி என்றால் இவர்கள் எவ்வளவு தவறாக விசுவாசிகளை நடி நடத்துகிறது நிமித்தம் எத்தனை பேர் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதில் நீ எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் கிறிஸ்துவோடு உட்கார்ந்து ஜெபிக்கும் போது அவர் உங்களோடு பேசி அவர் உங்களை சேஃப்டியாக வழி நடத்த வல்லவர். இவர்கள் பின்பதாக நீங்கள் சென்றாலோ உங்களை அழிவின் பாதவைக்கு நேராக நடத்தி விடுவார்கள். அது நம்ம எத்தனையோ சம்பவங்களை இந்த உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் விசுவாசிகளை நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து ஒவ்வொருத்தரும் மனம் திரும்புங்க. ம் அப்படின்னா இப்போ பார்ப்போம். இவர் வந்து கூறினார்.
Church of South India will surely fail. இருக்கிற ஆத்துமாக்களை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆத்துமாக்களை இன்னைக்கு சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா இழந்து கொண்டிருக்கிற காரணம் என்ன? வேற எதுக்கு உங்களை அழைக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. உங்க மேல இருக்கிற ஆத்துமா மேல இருக்கிற பாரமா? ஒரு கூட்டம் சின்ன கூட்டம் அப்படி இருக்கு. சிந்திச்சு பாருங்க. கமிட்டியில இருக்கிறவங்களை கை கூப்பி கேட்கிறேன், கை கால்ல கூட நான் விழுந்து கேட்கிறேன். நீங்க முதல் ஆளா நீங்க இதுல ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தருடைய வசனம் இது சொல்லுது. நாங்க எதுக்கு தெளிப்பு ஞானஸ்நானம் எடுக்கணும்? எங்களுக்கு ஒரு தொட்டியை கட்டுங்க, இல்ல கடல்ல போய் எங்களை முக்கி எடுங்கன்னு வைராக்கியமா நில்லுங்க.
ஐயா அவர்களே, சிஎஸ்ஐ சபையில் விட்டு இப்போ அந்த சபைக்கு அந்த ஆத்மா போயிட்டுனா அந்த ஆத்மா பரக பரலோகத்துக்கு போகாதா ஐயா? உங்கள் சிஎஸ்ஐ சபைக்கு மட்டும்தான் ஐயா பரலோகம் போகுமா ஐயா? ஆனால் எப்படிலாம் ஐயா நீங்கள் ஏமாத்துறீங்க? ஏன்னா இங்கே ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு விசுவாசிகள் என்ன கூறுகிறது என்றால், நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்கிற இந்த சத்தியத்தை இந்த தந்திர கூட்டங்கள் மறைத்து கொண்டு, ஏன் முன்னாடி வா, ஓ முன்னாடி வா, நீ அங்கே போனால் தான் பரலோகத்துக்கு போவ, நீ இங்கே போனால் தான் பரலோகத்துக்கு போவ, நீ எங்கே போனாலும் பரலோகத்துக்கு போக மாட்ட, அவர் நீ உன் சரீரத்தை ஆலயமாக இருந்து அவர் உன் சரீரத்தில் உலாவனாதான் நீ பரலோகம் போவாங்கிறதா வேதம் சொல்லுது. ஆனால் வேதம் சொல்கிற சத்தியத்தை மீறி இவர்கள் வந்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலு இடங்க.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். தெளிவாக நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். அதாவது பேதுரு வந்து வசனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவித்த உடனே அவர்கள் வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். ம் இப்போ இவங்க வந்து எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் என்றால், நீ போய் தண்ணிக்குள்ள முங்கினோன்னு தான் உன் மேலே பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார் அப்படின்னு வந்து கற்றுக் கொடுக்காங்க. ஆனால் அதெல்லாம் வேதத்தின்படி தவறு என்பதை நம்ம இந்த அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தெட்டில் பார்த்தோம். தெளிவாக பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குறார். அங்க போய் தண்ணிக்குள்ள முக்குனதுக்கு அப்புறம் தான் பரிசுத்த ஆவியானவர் இறங்குனாருன்னு கிடையாது.
ரோமன் கத்தோலிக்கர்கள் விக்கிரகத்தை கும்பிடுகிறவர்களுக்கு என்ன வித்தியாசம் கேளுங்க. டீக்கன்கள்
உங்களுக்கும் ஆர்சிக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது.
கேளுங்க.
அப்படின்றால் முக்கியமான காரியம் என்னவென்றால் நாம் வந்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் சத்தியத்தை சுவிசேஷத்தை கூறும்போது உங்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். அதுதான் வந்து வேத சத்தியம். ம் அதைத்தான் பாருங்க, ரோமர் எட்டு பதினாலில், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்புறம் நான் பரிசுத்தாவியை பெறுறதான் முக்கியம். ஏன்னா நான் பரிசுத்தாவியை பெற்றுட்டேன்னா நம்ம மத ஆவியினால் நடத்தப்பட மாட்டோம். இப்படிப்பட்ட அந்த போதகன் ஆவியினால் நம்ம நடத்தப்பட மாட்டோம். நம்ம தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுவோம். அதை புரிஞ்சுக்கிடணும். அதனால போய் ஜலத்துல போய் முக்குனாதான் அவங்களுக்கு பரிசுத்தாவி பெறுவாங்கிறது வேத சத்தியம் கிடையாது. அவருடைய சத்தியத்தை நீங்க கேட்கும் போதே அங்க உங்களுக்கு வந்து பரிசுத்தாவியானவர் உங்க மீது இறங்குகிறார். ம் ஆனபடியால் ரோமன் ரெண்டு இருபத்தி ஒன்பது தெளிவாக கூறுகிறது, உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். அப்படி அப்படின்னா பிசிக்கலா பண்ற விருத்த சேதனம் கிடையாது. நீங்க ஆவியினால் பிறப்பதுதான் ஒரு உண்மையான விருத்த சேதனம் என்பதை பவுல் இங்கே கூறுகிறார். அப்ப நீங்க பரிசுத்தாவியா பெற்றுக்கொண்டீங்களா, அதுதான் உண்மையான விருத்த சேதனம். உம் ஆகையால் நீ போய் ஜலத்துல போய் தண்ணியில போய் முக்கணும், அங்க போய் முக்கணும், முக்க வேண்டிய எது எதுல முக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க அப்படி சத்தியத்தை கேட்கும்போது நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வீர்கள். இவர்கள் எல்லாரும் அப்படி தண்ணீரில் முக்க வேண்டும் என்று உங்களை எதற்காக வஞ்சிக்கிறார்கள் என்றால், உங்களை அவர்களுக்கு அடிமையாக வைத்துக் கொள்ளணும். நீங்க தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படக்கூடாது,
பிரிஸ்லியின் ஆவியினால்.
நீங்க இந்த John Jebaraj ஆவியினால் நடத்தப்படணுங்கிறதுக்காக. அப்படி நடத்தப்பட்டாதானே நீங்க அவர்களுக்கு காணிக்கை கொடுக்க முடியும். இந்த காணிக்கையும் இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதற்காகவும் இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் சம்பாதித்த விசுவாசிகளை இவர்கள் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்தேயு நாலு பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே என்று கூறினார். உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறார் என்றார். என்ன திட்டமும் தெளிவா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? அவர் ஒருவருக்கே ஆராதனை. ஆனா இந்த கள்ளர் கூட்டங்கள் வந்து என்ன பண்ணுவார்கள் என்றால், அவர் திருத்துவர். இப்போ இந்த வசனத்தை அவங்க எப்படி வாசிப்பாங்கன்னா, அவர் திருத்துவருக்கே ஆராதனை செய்வாயாக, பிசாசுகளும் அவர் ஒருவன் விசுவாசிகள் திருத்துவர் என்று விசுவாசிகள் வந்து கூறுவார்கள். அப்படின்னா இந்த மூன்று கடவுள் நாலு கடவுள்னு வச்சுக்கிட்டு இந்த கட்டட ஆலயத்தை வைத்து விக்கிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது கடவுளே முதல்ல யாருன்னு அவர்களுக்கு தெரியாது. கடவுள் ஒருவர் ஒருவருங்கிறத வேத வசனம் கூறிக்கொண்டிருக்கிறது. இவர்களோ கடவுள் திருத்துவர், திருத்துவ தேவனாக தான் இருக்கிறார், திரியேக தேவனாக இருக்கிறார்னு மூன்று கடவுள்களை காண்பிச்சு என்னை அல்லாமல் உங்களுக்கு தேவர்கள் இருக்க வேண்டாம் என்று கூறி கூறியிருக்கிறார். ஆனால் இவர்களோ மூன்று தேவர்களை வைத்துக்கொண்டு கட்டட ஆலயத்தை வைத்துக்கொண்டு விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனைகளுக்கு நீங்கள் விலகி சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் விடுதலையாகுங்கள். அப்பொழுது நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுவீர்கள். நீங்கள் இப்படிப்பட்ட அடிமைத்தனத்த வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொரு விசுவாசிகளும் வெளியே வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏனென்றால் நீங்களே பார்த்து கொண்டிருப்பீர்கள், இந்த ஊழியக்காரர்களும் அவர்களும் கோட்டு ஷர்ட்டை போட்டுக்கொண்டு அப்படியே இப்போ பழுகி பெருகி கொண்டிருக்கிறார்கள். கீபோர்டை இசைத்து கொண்டு அப்படியே இது பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏன் நீங்களும் அப்படி ஆக வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஊழியக்காரர்கள் ஆக வேண்டும். விசுவாசிகள்னா நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்கள் எல்லாருமே ஊழியக்காரர்கள் தான். அதில் இப்படிப்பட்ட அந்த நயவஞ்சக ஊழியர்களை ப்ரொமோட் பண்ணுவதை விட்டுவிட்டு அவர்கள் வளர்ந்து கொண்டு போகிறார்கள், நீங்களோ கீழே போய் கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் வேத சத்தியம் கிடையாது. நீங்களும் ஊழியக்காரர்கள் தான். ஆனால் நீங்களும் எழும்பி கிறிஸ்துவுக்கென்று பயன்படுங்கள். கிறிஸ்து எல்லா வகையிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகல உன்னதங்களினாலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.